இந்த பகுதி காணொலி வழங்கிய திருமதி மோனிகா அவர்களுக்கு நன்றி.
வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல்,
கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல்.
மலை மேல இருப்பவரா முருகையா, மயிலொன்று ஆடுதையா முருகையா.
மலை மேல இருப்பவரா முருகையா, மயில் ஒண்ணு அருகையா முருகையா.
மலை மேல இருப்பவரா. கோலாகல குமரா சிவகுருநாதா நீலத்தோ. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ராஜ கணபதி நான் கேட்கும் வரங்கள் தருவாயா? நான் கேட்கும் வரங்கள் தருவாயா?
இன்னும் எங்களுடைய கலை நிகழ்ச்சி தொடருது. எல்லா பாடலுக்கும் எல்லா நடனத்துக்கும் நீங்கள் இதே மாதிரி கை தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களுடைய நிகழ்ச்சி அடுத்தடுத்த லெவலில் சூப்பராக கொடுப்போம். இல்லைன்னா அப்புறம் சரியாகவே ஆட மாட்டோம், பார்த்துக்குங்க.
மலை பங்குனி தேரோடு மலை,
முருகா முருகா, பாசி படந்த மலை, பாசி படந்த மலை, பங்குனி தேரோடு மலை.
பாதி பறந்த மலை பங்குனி தேரோடு மலை,
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
முருகனுக்கு.
ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா? கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். சிவனார் மகனே வருவாயா, சிவனார் மகனே வருவாயா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
PERUNKALATHUR ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் எதிர்க்க ஒரு ரோடு போகும். இது வந்து SADHANANDHAPURAM. இது நேரம் போனால் ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த இடத்துல மாநகர பேருந்து வரும். மாநகர பேருந்து வந்து இங்கேருந்து உள்ளே போகும். ஆட்டோக்கெல்லாம் இருக்குது. இது பஸ் ஸ்டாப்பிங்கு. இங்கே மக்கள் நிற்கிறாங்க SADHANANDHAPURAM போகிறதுக்கு. அப்படியே கண்டிகை வரையும் போகும். மாம்பாக்கம் கண்டிகைக்கெல்லாம் போகிற வழி இது. இந்த பாலம் இன்னும் தயாராகலை. பாலம் தயாராகிட்டா நிறைய ஆயிரும். சதானந்த சாமி ஜீவசமாதி போகும் வழி. ஹெல்மெட்டில் இருட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை, 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.